ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து காலையில் சப்பாத்தியும் கூட வெங்காயம் வந்து மிளகுத்தூள் போட்டு நெய் போட்டு வதக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கிட்டோம். ஆளுக்கு ஒரு ஒரு சப்பாத்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்றே முக்காது. இன்றைக்கி மதிய சமையல் என்ன பார்த்துடலாம். சாதம் உடச்சிருக்கேன். இன்றைக்கி தான் ரைஸ் குக்கரில் வச்சேன். அடுத்து இங்கே வந்து மூக்கடலை கறி குழம்பு மாதிரி பண்ணியிருக்கேன். சேம் அதே மெத்தடில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஊற வச்சு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது எதுக்கு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா இட்லிக்காக தான் பண்ணேன். மத்தியானம் வந்து லஞ்சுக்கு என் பொண்ணுக்கும் அடுத்து என் பையனுக்கு டின்னருக்காகவுமே இந்த இட்லி இந்த கடலை குழம்பு வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரெண்டு நாள் ஆச்சு மீன், வஞ்சரம் மீன் தான் வந்து ஒவ்வா மீன் வாங்கிட்டு வந்து அதோட தலையும் வாலும் அப்படியே வச்சுருந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால நான் செய்யலை. இன்றைக்கி கொஞ்சமாக குழம்பு வச்சுக்கிட்டேன் அதை. அடுத்து இங்கே வந்து அப்பளம் மட்டும் நான் பொரித்து வச்சுக்கிட்டேன். காய் எதுவுமே செய்யலை. அடுத்து வந்து இங்கே எல்லாம் மறந்து போகுது. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா ரசம் கொஞ்சம் இருக்குது, போதும் எனக்கு ஒரு வேளை சாப்பிட. வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வேக வச்ச சுண்டலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. டின்னர் பாக்ஸுக்கு வந்து கட்டிட்டேன் பையனுக்கு, அது காட்ட மறந்துட்டேன். ஓகேங்களா? இதுவே என்னால் முடியலை, ரொம்ப வேலை இன்றைக்கி காலையில் ரெண்டு நாளாக படுத்திருந்ததுனால பார்த்திங்கன்னா எனக்கு சரியான வேலை. எல்லாத்தையும் செஞ்சுட்டு முடியலை, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது, சாப்பிட கூட பிடிக்கலை. ஓகே, என் கஷ்டத்தையே சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ரேஷன் கோதுமை வெயிலில் காய வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் கீழேயே காய வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாவும் தனியாவுமே போட்டிருக்கேன். ரேஷன் கோதுமை நல்லா கழுவி காய வச்சுருக்கேன். இது மூணு நாள் ஆகும் காய. அடுத்து துணிகள்லாம் துவைச்சி காய போட்டுருந்தேன். ஒரு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாத இன்றைக்கி எல்லா வேலையும் ஒன்றா இழுத்து போட்டுட்டு செஞ்சு மேட்டு கேட்டு எல்லாம் துவைச்சி போட்டு, இன்னும் ஜுரமாக இருந்ததுனால என் சோஃபா கவர்லேருந்து எல்லாமே துவைச்சி எல்லாம் எடுத்து இன்றைக்கி வச்சுட்டேன்.